இன்றைக்கான மூணாபுரமாக வந்துருச்சு. இதில் ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. நம்ம Soundharyaவுடைய கல் எதுவுமே இல்லாமல் Soundharyaவுடைய அந்த டீம் அணியுடைய இது வந்து பார்த்திங்கன்னா காலியாகி கிடக்குது. Soundharyaவை திட்டமிட்டே வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன், ஜாக்லின் இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து Soundharya வந்து இந்த கேம் விட்டு எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது அப்படமாக தெரியுது. அவங்க பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஏண்டாடி ஒரு 3 பேர், அதுலேயே Soundharya தான் அந்த காற்று பார்த்துருக்காங்க. அவங்கள போட்டு எல்லாரும் சேர்ந்து வந்து அமுக்குறீங்கடா. ஒரு பக்கம் முத்துக்குமரன் என்ன பண்ணுறான்னா போட்டு விஷாலை போட்டு அமுத்திக்கிறான். இன்னொரு பக்கம் வந்து சஞ்சித் வந்து அருணை போட்டு அமுக்கிறாப்புல. பாவமாக இருக்குது Soundharyaவை. Soundharyaவுடைய அணியுடைய அந்த கல் வந்து இல்லாமல் Soundharya டீம் அந்த விளையாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் அவர்களுக்கு காலில் வந்து பலத்த அடியை பட்டு விட்டது அப்படிங்கிறது அந்த படத்தை பார்க்கும்போது தெரியுது. படத்தில் வந்து ஐயோ அம்மா அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் ஃபீல் பண்ணி வந்து காலில் அடிபட்டிருக்கு இல்லையா, அதனால் ஃபீல் பண்ணுறாரு. பக்கத்தில் ஜெஃப்ரி, Soundharya நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த ஃபோட்டோவை பாருங்களேன். இந்த மாதிரி பவித்ரா ஜானி வந்து ஜாக்லினோட காலை வந்து கடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவள் கடிக்கிறா கடிக்கிறான்னு சொல்லி மஞ்சரி வந்து கத்துவாங்க. அந்த நேரத்தில் முத்துக்குமரன் பக்கத்துலேயே இருக்காப்புல. அடுத்த சீன் கட் பண்ணால் ஜாக்லின் வந்து பவித்ராவை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கடிக்கலன்னு அவங்க சொல்கிறாங்க, நீ கடிச்சு இப்படி கேம் விளாட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி வந்துட்டு இருக்காங்க. அந்த கேப்லையா இப்போ முத்துக்குமரன் அப்போ தான் நிற்கிறாப்புல. ஒரே சீன், அந்த ஒரு 5 செகண்ட் 10 செகண்டுக்குள்ளேயே வந்து முத்துக்குமரனுக்கு அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, ஒருவேளை கன்வேயர் பெல்ட் வந்து போட்டாங்களா அப்படிங்கிறத லைவை பார்த்தா தெரியும். மொத்தத்தில் முத்துக்குமரனோட காலில் வந்து பலத்த அடிபட்டு விட்டது. இந்த நேரத்தை நம்ம வந்து எலி நகையிட வேணாம். ஆனால் Soundharyaவுக்கு எதிராக பல ரகசிய திட்டத்தை போட்டது, கூட்டணி சேர்த்தது, மெயினாக வந்து ஜாக்லினோட வந்து ஒரு கூட்டணி போட்டது, ஜாக்லின் கல்லை வந்து விஷால் எடுக்க போனா அப்படின்னு சொல்லி விஷாலை போய் தடுத்து விஷாலுக்கு வந்து அவ்வளோ தூரம் அப்படி தூக்கி போட்டு ரெட் கார்டு வாங்குற அளவுக்கு முத்துக்குமரன் வந்து வேலை பார்த்தது. அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இப்போ வந்து அடிபட்டிருக்குது, அது உண்மையாக தான் அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்து வருது. அது லைவை பார்த்து நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். இதில் Soundharyaவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டீமில் இருக்க எல்லாரும் டார்கெட் பண்ணி இது பண்ணிருக்காங்க. அடுத்து வந்து ஓட்டிங் லைன்ஸ் பார்த்துட்டு ஒரு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.